அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 9ஆம் வகுப்பு அறிவியல் முதல் இடைப்பருவத் தேர்வு வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்க்கலாம். சுருள் தராசு, 10 குவிண்டால், நகரும் பொருள் அடைந்த இடப்பெயர்ச்சி, ஒருபடித்தான கலவை, தூய பொருள், பறவை, முதலை, சுடர் செல்கள். அதுக்கப்புறம் எஸ்ஐ அலகு வரையறு, நவீனமயமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட அலகு முறை, மீச்சிற்றளவு வரையறு, அளவுகோலினால் அளக்க முடிந்த மிக சிறிய அளவு, வேகம் ஒரு ஸ்கேலார் அளவு, திசை வேகம் ஒரு வெக்டார் அளவு, பதங்கமாதல் வரையறு, ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது, திரவ நிலை அடையாமல் அப்படின்னு எழுதணும். அப்புறம் ஒன்றாக கலக்கும் திரவங்களை எப்படி பிரிக்கலாம்? ஆவியாதல், ஒன்றாக கலவாத திரவங்கள், கலக்கும் திரவங்கள் ஆவியாதல், கலவாத திரவங்கள் பிரிபுணல். பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா குழியுடலி ஹைட்ரா, முட்தோலிகள் சாரி தட்டைப்புழு, நாடாப்புழு, முட்தோலிகள் நட்சத்திர மீன், மெல்லுடல்கள் நத்தை. கொட்டும் செல்கள் என்றால் என்ன? புறப்படையில் காணப்படும் செல்கள் கொட்டும் செல்கள், குழியுடலியின் புறப்படையில் காணப்படும் செல்கள். அடுத்து கணக்கு வந்து 98 நியூட்டன் எடையுள்ள ஒரு பொருளின் நிறையை காண்க. இங்கே W equal to M into G, அதாவது எடை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு புவியீர்ப்பு முடுக்கம். அப்போ நிறை கேட்குறதால W by G 98 9.8 வகுத்தா 10 கிலோகிராம் வரும். அதுக்கடுத்தது எஸ்ஐ அலகுகளை எழுதும்போது கவனிக்க வேண்டிய விதிமுறைகள் அதை பார்த்துங்க. சீரான வட்ட இயக்கம் என்றால் என்ன? வட்ட பாதையில் செல்லும் ஒரு பொருளின் இயக்கம் சீரான வட்ட இயக்கம். சூரியனை பூமி சுற்றி வருவது. அதுக்கப்புறம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கலவைகளின் பகுதி பொருட்களை பெயரிடுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீமில் என்னென்ன இருக்குது? பால், சர்க்கரை, நீர், அதெல்லாம் எழுதணும். அதுக்கப்புறம் எலுமிச்சை பானம், நீர், சர்க்கரை, எலுமிச்சை சாறு, ஐஸ் கட்டி, இதெல்லாம் எழுதணும். காற்று, நைட்ரஜன், ஆக்சிஜன், நீராவி, மண்ணில் சிலிக்கா, இரும்புத்தூள், களிமண், இதெல்லாம் எழுதணும். மீன்களின் சிறப்பு பண்புகள், மீன் குளிர் இரத்த பிராணி, உடல் படகு போன்று உள்ளது, சுவாசம் செவுள்களால் நடைபெறுகிறது, அதை எழுதணும். அதுக்கு அடுத்தது அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பந்தய மகிழுந்து 4 மீட்டர் வினாடி ஸ்கொயர் என்ற சீரான முடுக்கத்தில் பயணிக்கிறது. புறப்பட்ட 10 வினாடியில் அது கடந்த தூரம் என்ன? S equal to UT plus half AT square. இங்கே இடத்துல ஆரம்ப திசை வேகம் 0, அது கடந்த காலம் டி வந்து 10 வினாடி. அப்போ 1/2 இன்ட்டு ஏ வந்து 4, அப்போ டி ஸ்கொயர்னால் 10 இன்ட்டு 10. அப்போ 0 10ஆல் பெருக்குனா 0, அப்போ 4 இன்ட்டு 10 இன்ட்டு 10, இப்போ 100, 4 இன்ட்டு 100, 400 பை ரெண்டாவது, 400 ரெண்டால் வகுத்தா 200 மீட்டர் வரும். அடுத்து பல்வேறு வகையான இயக்கங்கள் கண்டிப்பாக எல்லா பசங்களும் எழுதியிருப்பாங்க. நேரான இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம், வட்டப்பாதை இயக்கம், அப்புறம் அலைவு இயக்கம், அப்புறம் டிண்டால் விளைவு, பிரவுனின் இயக்கம். அந்த படம் வரைஞ்சி அதை எழுதியிருப்பாங்க, பார்த்துங்க. தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக.
இதான் டிண்டால் விளைவுக்கான படம். அதுக்கடுத்தது ப்ரௌனின் நகர்வு. அந்த படம் எழுதி அதை பற்றி என்ன பண்ணோம், விவரமாக எழுதணும். இதான் கணுக்காலிகளை பற்றி எழுதுக. இதுலேருந்து ஒரு 7 பாயிண்ட்டு எழுதணும். கரப்பாம்பூச்சி, மரவட்டை எடுத்துக்காட்டு. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.